செம்முகம் ஐந்துளான் சகட சக்கரத்தாமரை நாயகன் அகட சக்கரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். ஈறு சேர் பொழுதினும் இறுதியின்றியே மாறிலாதிருந்திடும் வளங்கொள் காஞ்சியுள் கூறு சேர் புனைதரு குமரகோட்டம் வாழ் ஆறுமா முகப்பிரான் அடிகள் போற்றுவாம். குமரகோட்டத்து இறைவனுக்கு இதில் பாடின பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வர்றதில்லை. இந்த ரெண்டு வரி தான் ஞாபகம் வரும். ஈறு சேர் பொழுதினும் இறுதியின்றியே மாறிலாதிருந்திடும் வளங்கொள் காஞ்சியுள். சிவஞான முனிவர் ஒரு பாட்டு பாடியிருக்கிறார் காஞ்சி புராணத்தில். அந்த பாட்டு எப்பவுமே எனக்கு ஞாபகம் இருக்கும். அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. பாட்டு அது வந்து விநாயகருக்கு, அது இங்கே இருக்குது.
உச்சியின் மகுடம் என்ன அதுங்களா?
உச்சியின் மகடம் என்ன ஒளிதர நுழையினோட வச்சிர ஒற்றை மறுப்பொருள் தும்புரி வயங்க கட்சியின் விகட சக்கர கனகமுடி கந்தது. அது நான் சொல்றது முருகனை பற்றி பாட்டு. அந்த பாட்டே ரொம்ப சுவையாக இருக்கும். சொல்றேன் கேளுங்க. முருகோட்டந்தரப்பாயும் மும்மதமும் ஓற்றெடுப்ப முறிவிற்கோட்டும் இருகோட்டு மழகளிரை ஒரு கோட்டு முதுகளிரா உறவக்காட்டி பருகோட்ட நரைவேட்டு பைங்கோட்டு திணைப்புனத்து பரன் மேற்கொண்டு குருகோட்டம் பெடைமணந்த குமரகோட்டத்தடிகள் குலத்தாள் போற்றி. இந்த குமரகோட்டம் அப்படின்ற வருது இல்லையா, அந்த கோட்டம்ங்கிறத எடுத்துக்கிட்டு ஸோ எல்லா சொல்லி அதே வச்சு அடிக்கிறார் சிவஞானமுனிவர் பாட்டு. முருகோட்டந்தரப்பாயும் மும்மதம் ஊற்றெடுப்ப முறிவிற்கோட்டு இருகோட்டு மதகளிரை ஒரு கோட்டு முதுகளிரா உறவக்காட்டி பருகோட்ட நரைவேட்டு பைங்கோட்டு திணைப்புனத்து பரன் மேற்கொண்டு குருகோட்டும் பெடைமணந்த குமரகோட்டத்தடிகள் குலத்தாள் போற்றி. அந்த இட்டு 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 அந்த ஒலியை நிறைய வச்சு பாடியிருக்கிறார். அதெல்லாம் ஒரு சுவை, கவிஞர்களுக்கு அது ஒரு பெரிய சுவை. நண்பர்களே, இன்றைக்கு kanthapuranam என்ற ஒரு பெருங்காப்பியத்தை நாம் சிந்திப்பதற்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவு காலமாக பெரும்பாலும் சாஸ்திரம் படிச்சுட்டு இருந்தோம். சாஸ்திரம்ங்கிறது ஒரு இலக்கணம். இலக்கண நூல்லாம் எப்பவுமே கொஞ்சம் வறட்சியாக தான் இருக்கும். ஏன்னா அது விதிகளை மட்டுமே சொல்லி கொண்டு போகும். காப்பியம் என்பது விதிகளை இலக்கிய சுவையோடு கூட்டி சொல்லி கொண்டு போகும். அதனால இந்த சாஸ்திர விதிகளை படிக்கிறோம் என்ற உணர்வே இல்லாம நாம சாஸ்திரத்தை படிச்சுட்டு போயிடுவோம். அதாவது கசப்பு மருந்தை நேராக கொடுக்கறது சாஸ்திரம். அந்த கசப்பு மருந்தை வெள்ளத்தில் வச்சோ இல்லை வெண்ணெயில் வச்சோ சர்க்கரையில் வச்சோ கொடுக்கறது உண்டு. அதை போல இருக்கிறது புராணம். அது மாதிரி சார் அனுபானம்னு பேர். எப்பவுமே மருந்தினுடைய வலிமையை மிகுவிப்பது அனுபானத்தினுடைய வலிமை. அனுபானம் மாறித்தானா மருந்தினுடைய வலிமை மாறிடும். இது வந்து நாட்டு வைத்தியத்தில், சித்த வைத்தியத்தில் எந்த மருந்தை எதில் வச்சு சாப்பிட சொல்கிறாங்களோ அதில் தான் வச்சு சாப்பிடணும். பனை வெல்லத்தில் வச்சு சாப்பிடணும், பனை வெல்லத்தில் தான் வச்சு சாப்பிடணும். பனை வெல்லமும் வெல்லம் தான், கரும்பு வெல்லமும் வெல்லம் தான் அப்படின்னு கரும்பு வெல்லத்திலையோ தென்னை வெல்லத்திலையோ வச்சு சாப்பிட்டா அதனுடைய வீரியம் போயிடும். அப்போ அந்த சித்தர்கள் அனுபானம் எதுக்காக கொடுக்குறான்னு கேட்டால் இந்த மருந்தினுடைய வீரியம் அதிகமாவதற்காக. அதுபோல புராணங்கள்ல நாம் சாஸ்திரத்தை படித்தோமானா மனசுல கொஞ்சம் அழுத்தமாக தைக்கும், அறிவில் கொஞ்சம் ஊறும். சாஸ்திரத்தை நேராக படிக்கிற பொழுது அப்படி பயன் விளையாதுங்க. பயன் விளையும் ரொம்ப பக்குவம் உடையவர்களுக்கு. சில குழந்தைகள் உனக்கு உடம்பு சுகம் இல்லைம்மா, ஆமாம் வைத்தியர் விளக்கெண்ணெய் குடிச்சு சொல்லிருக்கிறார், இன்றைக்கி நீ விளக்கெண்ணெய் கொஞ்சம் குடிச்சிடு அப்படின்னா கொண்டா அப்படின்னு வாங்கி குடிச்சிடும். சிலதுக்கெல்லாம் குடிக்காதுங்க. அது கையை காலை பிடிச்சி மூக்கை பிடிச்சி வாயை திறந்து ஊற்றணும், அப்போதான் குடிக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரே பலன்தான். ஆனாலும் கையை காலை பிடிச்சி மூக்கை பிடிச்சி இப்படி வலிந்து புகட்டுறதை விட கொஞ்சம் சுவையாக அதுவே விரும்பி சாப்பிட்ற மாதிரி பண்ணிட்டா நல்லது தானே. அந்த மாதிரி தான் புராணங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் நாம் இப்போவும் சாஸ்திரம் தான் படிக்க போகிறோம். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. யாராவது கதை கேட்கணும்னு நினச்சிட்டு வந்திருந்தீங்கன்னா ஏன் வந்து போயிருவீங்க? ஏன்னா கதை நமக்கு முக்கியம் இல்லை. இந்த நூலில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று இலக்கிய சுவை பார்க்கறது, இன்னொன்று கதை பார்க்கறது, மற்றொன்று சாஸ்திரம். இதில் சாஸ்திரம் தான் நமக்கு முக்கியம். அடுத்தது கதை, அதுக்கு அடுத்ததுதான் இலக்கிய சுவை. இலக்கிய சுவைங்கிறது புலவர்கள் மத்தியில மட்டும் பேசக்கூடியது, பொதுஜனங்க மத்தியில பேச முடியாதது. கதை வந்து பொதுஜனங்களிடத்துல பேசலாம், புலவர்கள் கொஞ்சம் அசிரத்தைப்படுவாங்க அதுல. இந்த மாதிரி நாம் படிக்கிறதுக்கு எடுத்திருக்கிறோம். இதை நாமெல்லாம் சைவர்கள். சைவர்களில் எல்லாரும் மூணு புராணத்தை முக்கியமாக கருதுவோம். ஒன்று பெரிய புராணம், இன்னொன்று திருவிளையாடல் புராணம், இன்னொன்று கந்த புராணம். நான் 3 வருஷம் சொல்றதுனால கந்த புராணம் கடைசின்னு நினைச்சிடாதீங்க.
kanthapuranam கடைசியில் வச்சு எண்ணக்கூடியது இல்லை. இன்றைக்கு வழக்கத்தில் இருக்கிறது பெரிய புராணம். பெரிய புராணம்னா எல்லாரும் தெரிஞ்சிருக்கிறாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டால், அந்த இலக்கிய திறனாய்வாளர்கள் அந்த பெரிய புராணத்தை வரலாற்றோடு தொடர்புடையது அப்படிங்கிற அர்த்தத்தை எடுத்து காட்டினாங்க. அந்த தன்மை திருவிளையாடல் புராணத்துக்கு கிடையாது. திருவிளையாடல் புராணத்துல பாண்டியனை பற்றி பேசுவாங்க. அப்படி ஒரு பாண்டியன் வரலாற்றில் இருந்தானா சொல்ல முடியாது. அதனால அந்த திருவிளையாடல் புராணம் வெறும் கதை அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. எனவே பெரும்பாலான பேர் திருவிளையாடல் புராணத்தை படிக்கிறது இல்லைங்க. கந்த புராணமும் ஏறக்குறைய அப்படித்தானுங்க. இதுல வரலாற்றோடு படாதது. இருந்தாலும் இதுல மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அது காரணம் என்னன்னா, நம்ம இடத்துல சிவபக்தி எவ்வளவு அதிகம் இருக்குதோ அவ்வளவுக்கு முருக பக்தி இருக்கு. அதனால நான் ஜாதியை பேசுறேன்னு நினைச்சிடாதீங்க, எல்லா இனத்தாருக்கும் உரியது தான். ஆனாலும் இந்த செங்குந்தர் முதலியார்கள்னு சொல்றவங்க இதுல ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க. அவர்களெல்லாம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. கந்தசஷ்டி திருவிழாவில் ரொம்ப, அதுக்காக அவங்களுக்கு மட்டும்தான் உரியதுங்கிறது இல்லை. இப்போ எங்கள் ஊரில் நாங்கள் ஒரு வீதி, எங்களுக்கு வடக்கே ரெட்டியார்கள், தெற்க படையாச்சிமார்கள், இந்த மூணு இனம் தான் எங்கள் ஊரில். அந்த சுப்பிரமணிய சுவாமி கோயில் எங்கள் வீதியில் தான் இருக்குது. சுப்பிரமணிய சுவாமி கந்தசஷ்டி விழா முழுவதும் நாங்கள் தான் பண்ணுவோம். ஆனால் எல்லாரும் வந்து அதில் கலந்துக்குவாங்க, அவங்க அவங்களுடைய பங்களிப்பாக எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரெட்டியார்கள் இதில் பெருமாள் கோயில் இருக்கும், அங்கே விழா நடக்கிற போது நாங்கள் போய் எங்கள் பங்கு செலுத்துவோம். இவர்களுடைய வசதியில் திரௌபதி அம்மன் கோயில்னு படையாச்சிமார்களுக்கு அங்கே நடக்கிற திருவிழாவில் கொடிகட்டு நம்மது, எங்கே போனாலும் கொடிகட்டு நம்மது. ஏன்னா இவன் தான் தீர்த்த அந்த சீலை கொடி சீலை நெய்து கொடுக்கக்கூடிய கடமை உடையவன். அதனால எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் கொடிக்கட்டு திருவிழா யாருதுன்னு கேட்டால் முதலியார்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கம் உண்டுங்க. எனவே இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிறது இவர்களுக்கு ஒரு சிறப்பு. அதாவது மரபு உரிமையாக வச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அவர்களிடத்துல இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மற்றவர்களிடத்துலையும் இருக்குது. யார் யார் முருக பக்தர்கள் என்று இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த கந்தபுராணத்தை தங்களுக்கு உரிய நூலாக கருதுகிறார்கள். கந்த சஷ்டி காலத்துல முழுவதும் படிச்சிடுறவங்க உண்டு கந்தபுராணத்தை. ரொம்ப ஆழ்ந்து படிக்க முடியாதுங்க. அந்த விரதம் இருந்துகிட்டே இருக்கிற பொழுது புத்தகத்தை எதிர வச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு பாட்டாக தள்ளிட்டே போயிட்டு இருக்கும். சில பேர் யுத்த காண்டம் மட்டும் படிப்பாங்க, அப்படி ஒரு வழக்கு உண்டு. இதை முழுவதும் படிக்க முடியாத பொழுது கந்தபுராண சுருக்கம்னு ஒரு நூல் உண்டுங்க. அது சம்பந்த சரணாலய தம்பிரான் அப்படிங்கிறவர் பாடினது, தருமபுரத்தை சேர்ந்தவர் அவர். இதில் இருக்கிற கதையை அப்படியே பாடியிருக்கிறார். 10ல் ஒரு பங்கா சுருக்கி பாடியிருக்கிறார். அதனால அது முழுவதும் படிச்சிடலாம், அதை படிப்பாங்க. அப்புறம் வாங்க, கந்தர் கலிவெண்பா என்று ஒரு நூல் உண்டு. நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கந்தர் கலிவெண்பா என்ற நூல். அதுவும் கந்தபுராணத்தை பற்றி தான் சொல்லுது. அதை தினசரியே ஓதலாம், தினசரி ஓதலாம். சௌகரியம் இருக்கிறவங்க காலை மாலை 2 நேரம் ஓதலாம். அதுல என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைவ சித்தாந்தம் சொல்லி இருக்குது, கந்தபுராணமும் சொல்லியிருக்கு. கந்தபுராண கதையை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் விடாம சொல்லி இருக்கிறாருங்க. சைவ சித்தாந்தத்தையும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் விடாம சொல்லியிருக்கிறார். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் என்ன எப்படி அப்படின்னு கேட்டா, பரம்பொருளுடைய சொரூப லட்சணம், தடத்த லட்சணம் கொண்டு வந்து உருவம் சொல்லுகிற பொழுது முருகப்பெருமானுடைய உருவத்தை வச்சு அப்படி கொண்டு போறார். அது ஒரு சுவை. அதனால சைவ சித்தாந்தம் முழுவதும் தெரிந்து கொள்ள வேணும்னா, சுருக்கமா தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா கந்தர் கலிவெண்பா படிக்கலாம். அது பாராயண நூலாக நிறைய பேருக்கு இருக்குது. திருமுருகாற்றுப்படை பாராயண நூலாக நிறைய பேருக்கு இருக்குது. அதுபோக முருகப்பெருமானுக்கென்றே உரிய நூல் அருணகிரிநாதர் செய்தது திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வகுப்புகள், இவைகள்லாம் ஒரு சிறந்த நூலாக நாம முருக பக்தர்கள். இப்போ சிவபக்தர்கள் முருக பக்தர்கள்னு ரெண்டு சொல்றோமே, அது ஏன் அப்படின்னு கேட்டா, வடிவத்தை வைத்துக்கொண்டு, அதாவது உபாசனா மூர்த்தின்னு பேர். யார் யார் எந்தெந்த மூர்த்தியை உபாசிப்பதற்கு ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அதை வைத்து அவர்களுடைய சொல்லப்படும். அதுல முருகப்பெருமானுடைய வடிவத்தை உபாசன மூர்த்தியாக வைத்துக் கொண்டால் அவர்கள் முருக பக்தர்கள்னு சொல்லுவோம். ஆனா அவர்களும் சைவ சித்தாந்திகள் தான். இதை நிறுவியவர் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை வழிபடுபவர்களும் சைவர்கள், சித்தாந்த சைவர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சித்தாந்த சைவர்கள். முருகப்பெருமானை பற்றி சொல்லுகின்ற புராணம் சைவ புராணம். இப்ப நம்ம கந்தபுராணம் படிக்கிறோம். இதற்கு மூலம் வடமொழியில ஸ்காந்தம் எனப்படுவது, அது சிவபுராணத்தை சேர்ந்தது. 18 வகை புராணத்துல 10 புராணம் சிவபெருமானுக்குரியது. அதுலதான் இந்த கந்தபுராணம் முருகப்பெருமானுடைய வரலாறு இருக்கிறது. அப்ப முருகப்பெருமானுடைய வரலாறு சிவபுராணத்துல இருக்குது என்பதனாலே அப்போ இந்த புராணம் என்ன புராணம்? சிவபுராணம். அப்ப இந்த புராணத்தை பின்பற்றுபவர்கள் யாரு? சைவர்கள். இந்த புராணத்துல சொல்லப்படுகின்ற முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் யாரு? அவர்கள் சைவர்கள். ஆகையினால முருகப்பெருமானை உபாசனா மூர்த்தியாக கொண்டிருந்தாலும் அவர்களும் சைவர்கள் தான். இன்னொரு விஷயம் உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியாதுங்க, என்னால் எடுத்துக்க முடியுதோ, எது எனக்கு விளைவதற்கு இடம் இருக்குதோ அதை மட்டும்தான் சாமி கொடுத்துட்டு இருக்கிறார். அதனால எனக்கு பல விதமான இடையூறுகள், கஷ்டங்கள் எவ்வளவோ இருக்குது. கொஞ்ச நஞ்சம் இல்லை, எவ்வளவோ இருக்குது. சரி, அதுதான் அப்படின்னு போயிட்டு இருக்கு வாழ்க்கை.
அதனால சுப்பிரமணிய பூஜை பண்றவங்களும் சைவர்கள் தான். சுப்பிரமணிய மந்திரமும் சைவ மந்திரம் தான், சிவமூல மந்திரத்தினுடைய. இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேணும்னா நம்ம பாம்பன் சுவாமிகளை தான் பிடிக்கணும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப தெளிவாக விளக்கி சொன்னவர் அவர் தான். ரொம்ப இடமே சொல்லணும்னு சொன்னால் கூட பாம்பன் சுவாமிகளுடைய பாடல்களில் இந்த பல பகுதியாக பிரிச்சிருக்காங்கல்ல, திருப்பா அப்படின்னு ஒரு பகுதி உண்டு. அது முதல் பாகம் ரெண்டாம் பாகம் இருக்குங்க. அதில் முதல் பாகத்தில் நிறைய எழுதியிருக்கிறார், ரெண்டாம் பாகத்தில் அவ்வளோ அதிகம் இல்லைங்க. முதல் பாகத்தில் இந்த விஷயங்கள்லாம் நிறைய எழுதியிருக்கிறார். ஆக சுப்பிரமணிய உபாசனை பண்ணுபவர்களும் சைவர்கள். சுப்பிரமணியரை பற்றி சொல்லுகின்ற kanthapuranam சைவ புராணம், சுப்பிரமணிய மூலமந்திரமும் சிவ மூலமந்திரம் தான் அப்படிங்கிறத நாம் முதல்ல நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த kanthapuranam அதைத்தான் சொல்லுகிறது. சிவம் வேற முருகன் வேற அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது சொல்லுகிறது. இது இந்த அளவுக்கு இருக்கட்டும்.